வணக்கம். போரும் பக்தியும் அப்படிங்கிற தலைப்பில் பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? இப்போ ஒரு மாபெரும் போர், மிகப்பெரிய ஒரு போரில் வெற்றி பெற்ற ஒரு மாபெரும் பேரரசர், அவர் வாழ்க்கையை வெறுத்து போய் தீக்குளித்து தற்கொலை பண்ணிக்கிறார். இப்படியாக ஒரு வரலாறு. பெரிய போர், மாபெரும் பேரரசர் போரில் வெற்றி பெற்ற அப்புறம் வாழ்க்கையை வெறுத்து போச்சு, தீக்குளிக்கிறார். இது என்ன வரலாறு அப்படின்னு கொஞ்சம் பார்ப்போம். உறையூர் சோழர்களோட தலைநகரம், முற்கால சோழர்களோட தலைநகரம். அந்த தலைநகரத்தை பற்றி சொல்ல தேவையில்லை. மாட மாளிகைகள், கூட கோபுரங்கள், சோழர்களின் காலத்தில் ரொம்ப சிறப்போடு செழிப்பாக இருந்த ஒரு நகரம் உறையூர். இப்போதைய திருச்சிராப்பள்ளியில் இருக்கிற ஒரு நகரம். செல்வச் செழிப்பிற்கு பஞ்சமே இல்லை, அவ்வளோ செல்வங்கள், நல்ல விளைச்சல், உணவுப் பொருட்களுக்கு தட்டுப்பாடு கிடையாது, நல்ல வளம், செல்வச் செழிப்புகள் ஏராளம், பகலை தோற்கடிக்கக்கூடிய இரவுகள் அப்படின்னு சொல்கிறாங்க. அது எப்படின்னா, அந்த மாட மாளிகைகளில் இருந்த மணிகள்லாம் அப்படி ஜொலிக்குமா, அது மாதிரி ஜொலிக்கிறதுல இரவு கூட பகல் மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மாதிரியான ஒரு அற்புதமான ஊர் உறையூர். அந்த உறையூர் ஆட்சி பண்ணிட்டு இருந்த பேரரசருக்கு கீழே பல நாடுகள், ஒரு சோழ மன்னர் அவர் அவரோட வெண்கொற்ற குடையின் கீழே பல நாடுகளுக்கு ஆட்சி பண்ணிட்டு இருக்கார். ரொம்ப புகழோடு இருந்த ஒரு பேரரசர். அவர் பேரே புகழ்ச்சோழர். புகழ்ச்சோழருங்கிறது தான் அவர் பேரே, புகழ்ச்சோழர். ஸோ இப்படியாக ஒரு மன்னர் உறையூரை தலைநகரமாக கொண்டு ஆட்சி பண்ணிட்டு இருக்கார். இப்போ அந்த உறையூரின் சிறப்புகள் அப்படின்னு பார்த்தோம்னா அது சொல்லி மாளாது, அவ்வளவு சிறப்புகள். மிகப்பெரிய படை, யானைப்படை, குதிரைப்படை எல்லாத்தையும் வச்சுன்னு ஒரு மிகப்பெரிய பேரரசராக இருந்துருக்கார். அவர் ஒரு பெரிய சிவபக்தரும் கூட. எல்லா சிவன் கோயில்களுக்கும் நிறைய கைங்கரியங்கள் பண்ணிட்டு, சிவாலயங்கள் நிறையா எழுப்பி, சிவனடியார்களுக்கு நிறைய தொண்டுகள் பண்ணி, அவர்கள் எதிர்பார்க்கிற அத்தனை தேவைகளையும் பூர்த்தி செய்து, இப்படியாக ஒரு சோழ பேரரசர், பெயரே புகழ்ச்சோழர், அவ்வளவு புகழோட வாழ்ந்துட்டு இருந்த ஒரு பேரரசர், ஒரு சிவனடியாரும் கூட.
ஸோ அப்போ அவர் உறையூரில் ஆட்சி பண்ணிட்டு இருக்கார். அவருக்கு கீழே பல நாடுகள் இருக்குது. அப்போ அந்த மேற்கு திசை நாடுகள்லேருந்து அவருக்கு திரை செலுத்துறதுக்கு மன்னர்கள்லாம் வராங்க. தனக்கு கீழ் அடங்கிய ராஜ்யங்களிலிருந்து திரை வசூலிக்கிறார். அதை வசூல் பண்ணுறதுக்கு தானே போகிறது அப்படின்னு முடிவு பண்ணுறார். ஏன்னா தனக்கு கீழே இருக்கிற ராஜாக்கள்லாம் பணிவோடு திரை செலுத்தும் போது அதை ஏற்றுக்கொண்டு அதற்கு ஒரு பதில் மரியாதை பண்ணணும். நம்மளுக்கிட்ட யாராவது பணிவாக வராங்க அப்படின்னாக்கா அவங்களுக்கு ஒரு பதில் மரியாதை பண்ணி அவங்களுக்கு ஒரு நல்ல விதமான ஒரு மரியாதை கொடுக்கணும் இல்லையா? அது மாதிரி ஒரு எண்ணம் அந்த காலத்தில் ராஜாக்களுக்கு அப்படி ஒரு நல்ல ஒரு மனதோடு இருந்த ராஜாக்கள். ஸோ இப்படியாக மேற்கு திசையிலிருந்து சேரநாடு, சேரநாட்டிலேருந்து வராங்க ராஜாக்கள்லாம் வந்து அவங்க அவருக்கு திரை செலுத்துவதற்கு வருகிறார்கள். அப்பொழுது இவரே அவர்களை எதிர்கொண்டு கருவூருக்கு போகிறார். தன்னுடைய அமைச்சர்களோடு கூட மந்திரிகளோடு கூட எல்லாரோடும் கூட கருவூருக்கு செல்கிறார். கருவூருக்கு சென்று அவர்களை எதிர்கொண்டு அழைத்து அந்த திரைகளெல்லாம் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கருவூருக்கு போகிறார். கருவூர் ஒரு மிகப்பெரிய ஊர். ஒரு காலத்தில் அதுவும் சோழர்களோட தலைநகரமாக இருந்திருக்கு கருவூர். அப்போ அந்த கருவூருக்கு போன உடனே அந்த கருவூர் சிவன் கோயிலில் போய் சிவனை பிரார்த்தனை செய்கிறார். பிரார்த்தனை செய்த பிறகு அந்த ஊரில் இருக்கிற மாளிகை, அவரோட மாளிகைக்கு வந்து அமர்ந்து அமைச்சர்கள் மந்திரிகள் எல்லாரும் புடைசூழ அமர்ந்திருக்கிறார். அப்பொழுது அவருக்கு திரை செலுத்த வந்த ராஜாக்கள் எல்லாம் தாங்கள் கொண்டு வந்த பொருட்களை எல்லாம் அவர் முன்னாடி காணிக்கையாக வைக்கிறாங்க. ஏகப்பட்ட செல்வங்கள், சேர நாட்டிலிருந்து எடுத்து வரப்பட்ட மிகப்பெரிய யானைகள், போர் யானைகள், குதிரைகள், பொன்மணிகள், செல்வங்கள் எல்லாத்தையும் அவருக்கு சமர்ப்பணம் பண்ணுறாங்க. இவர் ஒரு பேரரசர். அவருக்கு இவருடைய ஆட்சிக்கு கட்டுப்பட்டு இருந்த அரசர்கள் அவங்கெல்லாம் அப்படியாக நிறையா திரைகள்லாம் கொண்டு வந்து அவர்கிட்ட கொடுத்துட்டு வணங்கி நிற்கிறாங்க. இவரும் அவருக்கு அவங்களுக்கு நிறைய பதில் மரியாதைகள் பண்ணுறார். அந்த அரசர்களுக்கு பதில் மரியாதை பண்ணி ஸோ அவங்களோட ராஜ்யங்களை அவங்கள ஆட்சி பண்ணுறதுக்கான உரிமைகள் எல்லாம் திரும்பி அவங்களுக்கு நிச்சயம் பண்ணி அது மாதிரியான ஒரு மரியாதை அவங்களுக்கும். அவங்க அடங்கியிருக்கார் அப்படிங்கிறதுனால இவர் பெரிய மகாராஜா அப்படின்ற மாதிரி நடந்துக்கல. அது மாதிரி ஒரு பண்பு அந்த காலத்து ராஜாக்களுக்கு. ஸோ இவரும் அவர்களுக்கு பதில் மரியாதை பண்ணி அந்த ராஜாக்களோட பொறுப்புகளை அவங்களுக்கு கொடுத்து நீங்கள் நிர்வாகம் பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்கிறார். இப்படியாக அந்த ஒரு ராஜசபை நடந்துட்டு இருக்கும்போது அந்த மந்திரிமார்கள் அமைச்சர்கள்ட்டெல்லாம் கேட்குறார், அமைச்சர்களே மந்திரிமார்களே, இது மாதிரி நிறையா நாட்டிலேருந்து நம்மளுக்கு திரைகள் செலுத்துறதுக்கு ராஜாக்கள் வந்திருக்காங்களே, ஏதாவது ஒரு தேசத்தில் நம்மளுக்கு திரை செலுத்தாமல் யாராவது ராஜா யாராவது இருக்காங்களா? அந்த மாதிரியான தைரியம் கொண்ட ராஜாக்கள் யாரும் உண்டா அப்படின்னு கேட்குறாரு. ஏன்னா இவர் ஒரு மிகப்பெரிய வெண்கொற்ற குடையின் கீழ் பல ராஜ்யங்களை சேர்த்து ஆட்சி செய்து வந்த மகாராஜா. தன்னோட அமைச்சர்கள்ட்ட அப்படி ஒரு கேள்வி கேட்குறார். இப்போ எல்லாரும் நம்மளுக்கு திரை கொடுத்து நம்மளுக்கு கட்டுப்பட்டு இருக்கிறதா நம்ம நினச்சிட்டு இருக்கோம், யாராவது இது மாதிரி நம்மளுக்கு திரை செலுத்தாமல் இருக்கிற அரசர் யாராவது உண்டா அப்படின்னு கேட்குறார். அப்போது அந்த அமைச்சர்கள்லாம் சொல்கிறாங்க, மகாராஜா, நமக்கு எல்லா ராஜ்யங்கள்லேருந்தும் திரைகள் வந்துவிட்டது, நீங்கள் விதித்த திரை வசூல் செய்யப்பட்டு விட்டது. ஆனால் ஒரே ஒரு ராஜா மட்டும் இருக்கார், அவர்கிட்டேருந்து நம்மளுக்கு திரை வர்றது கிடையாது. அவர் பேர் அதிகன் அப்படின்னு பேர். அந்த அதிகன்கிற மகாராஜா மட்டும் நம்மளுக்கு திரை செலுத்துறது கிடையாது. அவர் தன்னோட ராஜ்யத்தில் அவர் பாட்டுக்கு ஆட்சி பண்ணிட்டு இருக்கார், நம்ம சொல்கிறதையும் கேட்கறது கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இந்த சோழ மகாராஜாவுக்கு ரொம்ப கோபம். இது என்ன, எப்படி ஒரு ராஜா, இது எனக்கு ஏன் சொல்லலை நீங்கள்? உடனடியாக பெரிய படையை நடத்தின்னு போய் அவரோட ராஜ்யத்தை அவர் அடக்கி அவர்கிட்ட திரை வசூல் பண்ணுற வழியை பாருங்கள், எதுக்கு நீங்கள் இப்படி இருக்கீங்க அப்படின்னு உடனே அவங்க சொல்கிறாங்க, இல்லை அவரோட நாட்டோட அவர் ஏன் அப்படி இருக்கார் அப்படின்னு கேட்டாக்கா, அவர் நாட்டை சுற்றிலும் இயற்கை அரண்கள் இருக்கிறது, மிகப்பெரிய மலைகள் காடுகள் எல்லாம் இருக்குது, அதனால அவர் அந்த தைரியத்தில் யாரும் நம்மக்கிட்ட வந்து சண்டை போட முடியாது அப்படிங்கிற ஒரு தைரியத்தில் அவர் இருந்துன்னு இருக்கார். ஸோ அந்த இயற்கை அரண்களை தாண்டி செல்வது கொஞ்சம் கடினம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் ஒத்துக்க முடியாது. அத்தனை ராஜாக்களும் வந்து நம்மளுக்கு திரை செலுத்தும் போது ஒருத்தர் மட்டும் எப்படி அது மாதிரி இருக்க முடியும்? இந்த இயற்கை அறங்களை தகர்த்து அந்த நாட்டை கைப்பற்றக்கூடிய படைகளை தயார் செய்யுங்க. யானைப்படை, குதிரைப்படை, காலாட்படை, வாட்படை எல்லாத்தையும் தயார் செய்யுங்க. எப்படியாவது அந்த அரசரை பணிய வைக்க வேண்டும். இல்லைன்னா அந்த நாட்டை என்ன பண்ணணுமோ அதை பண்ணணும், அதுக்கான வழிகளை பாருங்க அப்படின்னு சொல்லி ஆணை பிறப்பிக்கிறார். பெரிய படையை தயார் பண்ண சொல்லிட்டார். அமைச்சர்கள் தளபதிகள் எல்லாம் சேர்ந்து ராஜாவோட ஆணை, உடனடியாக ஒரு பெரிய படை, யானைப்படை, குதிரைப்படை, காலாட்படை, வாள் வீரர்களை கொண்ட படை, ஒரு மிகப்பெரிய படையை தயாராகிறது. அந்த மலை காடுகளோடு கூடிய அந்த இயற்கை அரணை உடைத்து அந்த நாட்டை கைப்பற்றக்கூடிய அளவுக்கான ஒரு பெரும்படை தயாராகிறது.
உத்தரவிடுகிறார், படை நடத்தி செல்லுங்கள். அந்த ராஜா ஒன்று அடி பணியணும், இல்லைன்னா என்ன பண்ணணுமோ பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறார். இந்த மிகப்பெரிய படை நகர்றது, நகர்ந்து போய் அது அந்த அதிகனோட நாட்டை முற்றுகையிடுறது. அந்த இயற்கை அரண்களெல்லாம் உடைக்கிறாங்க, மலைகள் காடுகள் எல்லாத்தையும் துவம்சம் பண்ணுறாங்க. துவம்சம் பண்ணி அந்த நாட்டுக்குள்ள படை பிரவேசிக்கிறது. அந்த அதிகனின் படையும் மிகப்பெரிய சாமர்த்தியசாலிகள் தான். அவங்களும் அவங்களும் போரில் வீரர்கள். அவங்க எதிர்த்து நிற்கிறாங்க இந்த சோழ ராஜாவோட படையை எதிர்த்து நின்று மாபெரும் போர், மிகப்பெரிய சண்டை. யானையோட யானை மோதுறது, குதிரையோட குதிரை சண்டை போடுறது, கத்தியை வச்சு வெட்டிக்கிறாங்க, தலை உருள்றது, ஒரே கலைபுரம். மிகப்பெரிய போராக முடிந்துவிட்டது. அதிகனின் படை வீரர்களும் மிக வீரத்தோடு போரிடுகிறார்கள். இந்த போரில் ரெண்டு சைட்லேயுமே சர்வநாசம். போர்னு வந்துட்டாலே ரெண்டு பக்கமும் நாசம்தான். இதில் யார் ஜெயிக்கிறாங்க யார் தோக்குறாங்கங்கிறது அடுத்தது. நாசம்ங்கிறது ரெண்டு பேருக்கும் பொது, அதில் எந்த மாற்றமும் இல்லை. அது மாதிரி ரெண்டு சைட்லேயும் யானைப்படை, குதிரைப்படை, காலாட்படை எல்லாம் நாசம் அடைகிறது. இப்போ ஒரு கட்டத்தில் இந்த சோழ பேரரசரின் பெரும்படையின் முன்னால் இந்த அதிகனுடைய படை சமாளித்து நிற்க முடியவில்லை. அவர்கள் ஒரு தோல்வியை சந்திக்க நேரிடுகிறது. அந்த அதிகன் தன்னுடைய தோல்வி தெரிந்தவுடன் காட்டுக்குள் ஓடி மறைகிறார். இப்படியாக தலைவனால் கைவிடப்பட்ட ஒரு நாட்டுக்குள்ள இன்னொரு பேரரசரோட படை வந்தால் என்ன நடக்கும் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். அது மாதிரியான ஒரு நிகழ்ச்சி அங்கே நடைபெறுகிறது. அங்கே இருக்கிற அத்தனை செல்வங்கள், குதிரைகள், யானைகள் எல்லாத்தையும் கவர்ந்து கொண்டு அந்த பெரும்படை அந்த அதிகனின் நாட்டை துவம்சம் செய்துவிட்டு அங்கிருந்து கிளம்புகிறது. அதிகன் காட்டுக்குள் ஓடி மறைந்து கொள்கிறார் தோல்விக்கு பிறகு. அப்போது அந்த பெருஞ்செல்வங்களோடு கூட இந்த படை வீரர்கள்லாம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அங்கே உருண்டு கிடக்கிற தலையெல்லாம் எடுத்துக்கிறாங்க. நம்ம ராஜாட்ட போய் காமிப்போம், எத்தனை தலை இங்கே உருண்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராஜாட்ட போய் காமிப்போம் அப்படின்னு அவங்களுக்கு ஒரு எண்ணம். நம்ம இவ்வளோ வீரமாக சண்டை பண்ணியிருக்கோங்கிறது ராஜாவை காமிப்போம்னு சொல்லிட்டு அந்த தலைகள்லாம் அள்ளி எடுத்துன்னு போகிறாங்க செல்வத்தோடு கூட. பெரும் செல்வம், யானைகள், குதிரைகள் எல்லாவற்றோடும் கூட இந்த பெரிய தலைகள், அத்தனை உருண்ட தலைகள், எதிரியோட தலைகளையும் சேர்த்து எடுத்துன்னு போகிறாங்க. ராஜா கிட்ட காமிப்போம் அப்படின்னு நேராக போகிறாங்க. கரூரில் ராஜா வீற்றிருக்கிறார். மகாராஜாட்ட போய் அமைச்சர்கள்லாம் வெற்றியை அறிவிக்கிறார்கள். அதிகன் தன்னுடைய நாட்டை கைவிட்டு கானகம் சென்ற விவரம் தெரிவிக்கப்படுகிறது.
புகழ்ச்சோழர் மிகுந்த மகிழ்ச்சியோடு அமைச்சர்களை என்னுடைய ஆணைக்கிணங்க அந்த நாட்டுக்கு போய் இது மாதிரி ஒரு போர் பண்ணி வெற்றியோடு திரும்பி இருக்கிறீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு பாராட்டி அவங்க எடுத்துன்னு வந்த செல்வங்களெல்லாம் அப்படி பார்வையிடுறதுக்காக வெளியில் வரார். பெரிய பெரிய வண்டியில் ஒரே பொன் ம மணிகள், மிகப்பெரிய ரத்தனங்கள், மாலைகள் எல்லாம் இருக்குது. அங்கேருந்து கவர்ந்து வரப்பட்ட குதிரைகள், யானைகள், இவற்றோடு கூட அந்த வீரர்கள்லாம் காமிக்கிறாங்க. ராஜா இங்கே பாருங்கள், எவ்வளோ தலைகள் உருண்டிருக்கு பாருங்கள், எதிரிகளோட தலைகள், அதையும் உங்கள்கிட்ட காமிக்கலான்னு தான் இது மாதிரி எடுத்துன்னு வந்திருக்கோம், அந்த பாருங்க அப்படிங்கிறாங்க. ஒரு பெரிய நிறைய வண்டிகள், நிறைய தலைகளை தூக்கின்னு வந்திருக்காங்க அங்கேருந்து ராஜாட்ட காமிச்சு அவர்கிட்ட ஒரு பாராட்டு வாங்கிக்கிறதுக்காக. அப்போ ராஜா அதை அப்படியே பார்க்குறார். பார்த்துட்டு இருக்கும்போது அவருக்கு ஒரு சின்ன பிரமிப்பு ஏற்படுகிறது. என்னென்னா, இந்த தலைகளை பார்த்து இல்லை, அவரும் பல போர்களை பார்த்தவர் தான், தலைகளை பார்த்து பயந்து விடுபவர் அல்ல. அந்த தலைகளுக்கு நடுப்பற பார்த்தாக்க ஒரு சிவனடியாரின் ஜடாமுடி மாதிரி ஒரு தலையில் தெரியுது. அதை பார்த்த உடனே அவருக்கு குலை நடுங்கி போச்சு. அடடா என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீரனை கூப்பிடுறார். அதோ அந்த தலை, அந்த சிவனடியாரோட தலை ஜடாமுடி மாதிரி தெரியுது, அந்த தலையை எடுத்துணும் அப்படிங்கிறார். உடனே அந்த வீரன் ஓடி போய் அந்த தலையை எடுத்துன்னு வந்து ராஜா கிட்ட காமிக்கிறார். பதறி போயிடுறார். ஏன்னா இவர் ஒரு மிகப்பெரிய சிவனடியார். சிவத்தொண்டுக்காக தன்னுடைய ராஜ்யத்தில் அத்தனை செலவு பண்ணியிருக்கார், அவ்வளோ கோவில் கட்டியிருக்கார், அவ்வளோ சிவனடியார்களுக்கு என்னென்ன தேவைகளோ எல்லாத்தையும் பூர்த்தி பண்ணியிருக்கார். ஒரு மிகப்பெரிய சிவனடியார். அப்போ இது மாதிரி ஒரு ஜடாமுடியுடன் கூடிய ஒரு சிவனடியாரின் தலையை பார்த்தோன்னே அவருக்கு ரொம்ப பதட்டமாகி கை காலெல்லாம் நடுங்க ஆரம்பிச்சு விட்டது. என்னடா இது இப்படி ஒரு சம்பவமா, நம்ம இது மாதிரி எதிர்பார்க்கவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா, ஆனால் அந்த சிவனடியார் வந்து சண்டைக்கு தயாராகி வந்த ஒரு போர் வீரர் தான். அந்த போர் வீரர் தான் அங்கே வந்து அந்த போர் வீரரின் தலை தான் என்னமோ கொய்யப்பட்டிருக்கிறது. ஆனால் அந்த போர் வீரர் ஒரு சிவனடியாராக இருக்கிறார், ஜடாமுடியுடன் கூடிய ஒரு தலை. அதை பார்த்த அந்த நிமிஷத்தில் அவருக்கு அரண்மனை, மாட மாளிகைகள், செல்வங்கள், ஆட்சி பொறுப்புகள் அத்தனை மீதும் ஒரு வெறுப்பு வந்துட்டு. இப்படி ஒரு நிகழ்ச்சியா, இப்படி ஒரு நிகழ்வா, நம்ம வந்து இது மாதிரி ஒரு சிவனடியாரோட தலையும் இந்த போரில் கொய்து எடுத்துன்னு வருவாங்க அப்படிங்கிறத நம்ம நினச்சி கூட பார்க்க முடியலையே. இது மாதிரியான ஒரு நிகழ்ச்சி நடந்துட்டே, இது எவ்வளோ பெரிய பாவம், எவ்வளோ பெரிய பாதகம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நிமிஷமே அவருக்கு அந்த ராஜ்யத்து மேலே, செல்வத்து மேலே, ஆட்சியின் மேலே, பணம், காசு, பதவி எல்லாத்து மேலேயும் ஒரு வெறுப்பு வந்து விரக்தி ஏற்பட்டு விடுகிறது.
இந்த பாவம் நம்மளை சும்மா விடாது. இந்த செயலுக்கு யார் பொறுப்பு அப்படின்னா ராஜா தான் பொறுப்பு. நம்ம தானே ஆணை போட்டோம், நம்மளுக்கு ஆணைக்கு இணங்கி தானே இவங்கெல்லாம் போனாங்க. அந்த போரில் தான் இந்த பாதக செயல் நடைபெற்றிருக்கிறது. யார் பண்ணாங்கங்கிறது அடுத்தது. ஆனால் நம்மளோட உத்தரவுக்கு உட்பட்டு தான் இந்த போர் நடந்தது. அந்த போரில் தான் இது மாதிரியான ஒரு விபரீதம் நடந்திருக்கிறது. இதற்கு நானே பொறுப்பு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்து மேலேயும் ஒரு விரக்தி. உடனடியாக அமைச்சர்களை கூப்பிடுறார். அமைச்சர்களே, எனக்கு வந்து இந்த ராஜ்யத்தின் மேலே ஒரு பெரிய விரக்தி ஏற்பட்டு விட்டது. நான் இனிமேல் ஆட்சி பண்ணுற மனநிலையில் இல்லை. தயவுசெய்து இந்த ஆட்சியை என்னுடைய மகனிடம் ஒப்படைத்து விடுங்கள். எனக்கு இனிமேல் இந்த ராஜ்யத்தில் ஆட்சி பண்ணுற ஒரு ஆசையே போயிடுது. இந்த மாதிரி ஒரு விபரீதம் நடந்து போச்சு. இதுக்கு முழு முதற் காரணம் நான் தான். அதனால் எனக்கு இது மாதிரி இந்த ஆட்சியில் இனிமேல் எனக்கு விருப்பம் இல்லை. என்னோடய மகன்கிட்ட இந்த ஆட்சியை கொடுத்துருங்க, நீங்கள்லாம் அவருக்கு உதவியாக இருந்து ஆட்சி பண்ணுங்க அப்படின்னு உடனே அமைச்சர்கள்லாம், மகாராஜா இது என்ன இப்படி ஒரு முடிவு அப்படிங்கிறாங்க. இல்லை, இந்த முடிவுக்கு நீங்கள்லாம் கட்பட்டு கட்டுப்பட்டு தான் ஆகணும். நான் சிவன் தொண்டு செய்வதற்காக விரும்புகிறேன். அதற்கான பணிகளில் ஈடுபட போகிறேன். அதற்காக என்னை நீங்கள் அனுமதியுங்கள். என்னுடைய மகனிடம் ஆட்சி பொறுப்பை கொடுத்துவிட்டு அவருக்கு நீங்கள் உதவி செய்து ராஜ்யத்தை பார்த்து கொள்ளுங்கள் அப்படின்னு ஒரு உத்தரவு மாதிரியே போடுறார். போட்டுட்டு அவங்கள வந்து அனுப்பி வைக்கிறார். அனுப்பி வைத்த பிறகு இவருக்கு அந்த சிவனடியாரின் அந்த தலை தான் நினைப்பு வந்துட்டே இருக்குது. இந்த செயலுக்கு, இந்த பாவ செயலுக்கு நான் தான் காரணம், இதுக்கு நம்ம ஏதாவது ஒரு பரிகாரம் தேடியே ஆக வேண்டும் அப்படின்னு முடிவு பண்ணுறார். அந்த சிவனடியாரோட தலையில் தலையை வந்து ஒரு பொன் கலசத்தில் எடுத்துட்டு அதை தன்னோட தலையில் தாங்கிக்கிறார். அந்த வெட்டுப்பட்டு வந்த சிவனடியாரின் தலையை ஒரு பொன்னாலான ஒரு கலசத்தில் வைத்து அதை தன்னோட தலையில் தாங்கின்னு நெருப்பை மூட்டி அந்த தீக்குள் பிரவேசிக்கிறார். இந்த பாதகத்துக்கு இது ஒன்று தான் தீர்வு, இதுதான் அதற்கு பரிகாரம். ஒரு சிவனடியாரின் தலை இந்த போரில் விழுந்ததற்கு பரிகாரமான செயல் நான் என் உயிரை மாய்த்து கொள்வது ஒன்றே அப்படின்னு அந்த சிவனடியாரோட தலையை அந்த கலசத்தில் வச்சுட்டு தானும் தீக்குள் பிரவேசிக்கிறார். அந்த க்ஷணம் சிவபெருமான் பிரத்யட்சமாக அவருக்கு காட்சியளிக்கிறார். வானிலிருந்து தேவர்கள் பூமாரி பொழிகிறார்கள். ஒரு சிவனடியாருக்கு நேர்ந்த ஒரு பாதகம், அதற்காக தன்னுடைய பதவியை துறந்து, நாட்டை துறந்து, செல்வங்களை துறந்து அப்படி ஒரு விரக்தி அடைந்து தன்னுடைய உயிரையும் தியாகம் செய்ய துணிந்த ஒரு உத்தமமான சிவனடியார் புகழ்ச்சோழர்.
இப்போ சிவன் அவருக்கு நேரடியாக காட்சி தந்து கைலாசத்தை கூட்டின்னு போகிறார். வானத்திலிருந்து தேவர்கள் பூமாரி பொழிகிறார்கள், தேவகானங்கள் இசைக்கப்படுகிறது. ஏன்னா ஒரு சிவனடியாருக்கு எங்கேயோ ஒரு தப்பு நடந்துட்டு இந்த போரில், என்னதான் அவர் போர் வீரராக இருந்தாலும் அவருடைய தலை கொய்து கொண்டு வரப்பட்டது ஒரு மிக பாத பெரிய பாதகச் செயல். இந்த பாதகச் செயலுக்கு முழு பொறுப்பு நானே என்று அந்த தலையோடு கூட அக்னி பிரவேசம் செய்கிறார். அக்னி பிரவேசம் நமச்சிவாயா அப்படின்னு சொல்லிட்டு அக்னி பிரவேசம் செய்யும்போது நமச்சிவாயர் நேராக வந்து காட்சி அளிக்கிறார். காட்சி அளித்து அவருக்கு கைலாச பதவி. இப்படியாக ஒரு வரலாறு புகழ்ச்சோழ நாயனார் அவருடைய வரலாறு. ஒரு போரில் மாபெரும் அரசர், மாபெரும் வெற்றி, எல்லாம் அடைந்த பிறகு வந்த விரக்தி. இது என்னடா இது ஒரு வாழ்க்கை? இது மாதிரி ஒரு சிவனடியாரை கொல்றதுக்காக நம்ம இப்படியெல்லாம் சண்டை போடுறோம், இப்படியெல்லாம் நாடு பிடிக்க நாடு பிடிக்கிறோம். இது மாதிரி ஒரு அரண்மனையும் வேண்டாம், வாழ்க்கையும் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நிமிஷத்துலேயே முடிவெடுத்து இந்த உயிரே இந்த உடம்புல இருக்க வேண்டாம்னு முடிவு பண்ணி அக்னி பிரவேசம் செய்த ஒரு நாயனார். இது மாதிரியான ஒரு பக்தி. ஸோ போர்களில் இது மாதிரியான பக்தி எப்படி நிரம்பி இருந்தது, போர்களின் விளைவு எப்படி மாறுகிறது, போர்களுக்குள்ளேயே பக்தி எப்படியெல்லாம் இருந்திருக்கு அப்படின்னு பார்த்துட்டுருக்கோம். நம்மளாலேயும் அது மாதிரி ஒரு சிறிய அளவில் நம்ம ஒரு பக்தி பண்ண முடிஞ்சதுன்னாக்க அது இறைவனோட அனுகிரகம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம்.